அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பெருநாள் அன்றைக்கு இஸ்மாயில் ஹானியா, பாலஸ்தீன ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர், அவருடைய மூன்று பிள்ளைகளையும் நான்கு பேரம்பேத்திகளையும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொடூரமான முறையிலே படுகொலை செய்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே இஸ்மாயில் ஹானியனுடைய மருமகள் பதட்டத்தோடு போகிறாங்க. அங்கே போனால் கணவன் இறந்து கிடக்கிறார், பிள்ளைகள் இறந்து கிடக்கின்றார்கள், கஃன் சுத்தப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஷஹீதனுடைய மனைவி என்ற அந்தஸ்தையும் ஷஹீதுகளுடைய தாய் என்ற அந்தஸ்தையும் எனக்கு வழங்கிய இறைவனுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ ஒரு ஆச்சரியமான ஸ்டேட்மெண்ட் பாருங்க. எவ்வளோ பெரிய உறுதியான ஆளாக இருந்தாலும் ஒரு கணவனுடைய இறந்து போன சடலத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு நம்மை அறியாமலே துக்கம் வரும் இல்லையா? அது பிள்ளைகள் எடுத்து வளர்த்த பிள்ளைகள் எல்லோருமே, தன்னால் ஊட்டி வளர்த்த பிள்ளைகள் எல்லோருமே கஃன் துணி அணிந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்ற அந்த தாய் உள்ளம் எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாங்கி கொண்டு, அதையெல்லாம் சகித்து கொண்டு, அதையெல்லாம் பொறுத்து கொண்டு நாங்கள் இறைவனுக்காகவே இருக்கின்றோம், இறைவனிடமிருந்தே வந்தோம், இறைவனிடமே செல்வோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லக்கூடிய அந்த மன உறுதி அந்த பெண்மணிக்கு இருந்ததை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல இஸ்மாயில் ஹானியாவுக்கும் அந்த செய்தி சொல்லப்பட்டது. அப்போ அவர் எங்கே இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கத்தரில் வந்து பாலஸ்தீனத்தில் அடிபட்டவங்களை வந்து அங்கே உள்ள ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கிறாங்க. அப்படியாப்பட்டவங்களை சந்தித்து நலம் விசாரித்து கொண்டிருந்தார். அவருக்கு இந்த தகவல் போச்சு, இந்த மாதிரி உங்களுடைய மூணு பிள்ளைகளும் நாலு பேரம்பேத்திகளும் இஸ்ரேலிய இராணுவத்தால் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் அப்படின்ன செய்தி அவர் கேட்ட உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ் அவர்கள் மீது கருணை புரிவானாக, எல்லாம் வல்ல இறைவன் அவர்கள் அவர்களுடைய சேவைகளை இறைவன் அங்கீகரிப்பானாக, அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை அளிப்பானாக அப்படின்னு சொன்னார். சொன்னதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய பணியை தொடர்ந்தார். ஏன்னா அங்கே பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இல்லையா, அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு நலம் விசாரிக்கக்கூடிய பணியை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருந்ததை நாம் பார்க்கணும். இன்னொரு காட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுவும் சமீபத்தில் வெளியான ஒரு வீடியோ தான். இஸ்மாயில் ஹானியனுடைய மனைவி அவங்க நீண்ட நாளாக கத்தர் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வர்றாங்க. அவங்கள்ட்ட போய் சொல்லப்பட்டுச்சு, இந்த மாதிரி இவங்க மூணு பிள்ளைகளும் நாலு பேரம்பேத்திகளும் ஷஹீதாயிட்டாங்க, இறந்துட்டாங்க, இஸ்ரேலிய இராணுவம் கொன்று விட்டது அப்படின்னொன்னே அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, இறைவன் அவர்களுக்கு கருணை புரிவானாக, இறைவன் அவர்களுக்கு சொர்க்கத்தை தருவானாக, கண்டிப்பாக அவர்கள் வெற்றி அடைவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விரலை காமிச்ச அந்த வீடியோ வைரலாக இருந்ததை நீங்கள் பல பேர்கள் பார்த்திருக்கலாம். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம், கதிசியா போர்க்களத்திலே சஹாபி பெண்மணிகள் பல பேர்கள் வந்து இது போன்ற வீரத்தோடு நடந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய கணவர் இறந்தாலும் கூட, தங்களுடைய பிள்ளைகள் இறந்தாலும் கூட அதையெல்லாம் தாங்கி கொண்டார்கள் அப்படிங்கிற செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்ர் போர்க்களத்தில், உஹது போர்க்களத்தில், அங்கே போர்க்களத்திலே பங்கு பெற்ற அந்த தீரர்களுடைய, அந்த வீரர்களுடைய காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அவர்கள் சொன்ன செய்திகளை எல்லாம் வரலாற்று புத்தகங்களிலே நாம் படிக்கின்றோம். அதே போன்று மதீனத்து அன்சாரிகள் தங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளை, தாங்கள் தாங்கிய சோதனைகளை எல்லாம் எப்படி சகித்து கொண்டு சிறப்பான முறையில் செயல்பட்டார்கள் என்பதையெல்லாம் படிக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய கண்ணெதிரிலே அதை பார்க்கக்கூடிய நிலைமை நமக்கு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக அன்புக்குரியவர்களே, இவங்களுக்கெல்லாம் என்ன அடிப்படை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதனால் இந்த உணர்வு பெறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு தற்காலிகமான ஒன்று, மறுமைதான் நிரந்தரமான ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் குதுசியில் சொல்கிறாங்க. ஹதீஸ் குதுசின்னா அல்லாஹ் சொல்லுவதை ரசூல்லா சொல்வது என்று பொருள். அப்போ வந்து இறைவன் கேட்பானா, ஒரு உலகத்தில் ஒரு சின்ன குழந்தையினுடைய உயிரை பறித்து விட்டு வருமாறு மலக்குகளை அனுப்புவான். மலக்குகள் அந்த உயிரை பறிச்சுட்டு போவாங்க. அப்போ இறைவன் கேட்பான், அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் என்ன சொன்னார்கள்? அப்போ அவங்க சொல்லுவாங்களா, இறைவா அவங்க என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க, இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அல்லாவிடமிருந்தே வந்தோம், மீண்டும் அல்லாவிடமே திரும்பி செல்வோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றது சொல்லி காப்பாங்களா மலக்கள். அப்போ இறைவன் சொல்லுவானா, இப்படியா சொன்னாங்க, ஆக அவர்களுக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுங்கள், அந்த வீட்டுக்கு பைத்துல் ஹம்து, புகழுக்குரிய வீடு என்று பெயர் வையுங்கள் என்பதாக அல்லாஹ் பெருமைப்படுத்தி பேசுவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, அது போன்ற ஒரு வாழ்வியல் நடைமுறையை இன்றைக்கு பாலஸ்தீன போராளிகள் செய்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுடைய அந்த போராட்டத்தை அங்கீகரிப்பானாக, மிகச்சிறந்த வெற்றியை தருவானாக. சுதந்திரம் பெற்று பாலஸ்தீனம் விரைவில் உருவாகுவதற்கு இறைவன் கருணை புரிவானாக. எல்லாம் வல்ல இறைவன் அந்த போராளிகளுடைய குடும்பத்தவர்களுக்கு அமைதியை தருவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.